நீங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா? அப்போ இந்த நியூஸ் உங்களுக்கு தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பென்ஷன்ஸ்க்காக பிடிச்சிட்டு இருக்கிற என்பிஎஸ் திட்டத்துக்கு பதிலாக யூபிஎஸ்க்கு நீங்க மாறணும்னு விரும்புனீங்கன்னா தாராளமா மாறிக்கலாம். அதுக்கான கால அவகாசம் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு மாறுறதுக்கான விண்டோவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு எம்ப்ளாயீஸ் அவங்களோட பென்ஷன் ஸ்கீமை என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு ஏன் மாறுறாங்க, யூபிஎஸ்ல அப்படி என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி central government unified pension scheme அப்படிங்கிற இந்த யூபிஎஸ் ஸ்கீமை அஃபிஷியலாக லான்ச் பண்றாங்க. இதன்படி புதுசாக ஒருத்தர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எம்ப்ளாயா ஜாயின் பண்றாரு அப்படின்னா அவர் தாராளமாக யூபிஎஸ் அடாப்ட் பண்ணிக்கலாம். இல்ல ஆல்ரெடி நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்பிஎஸ் தான் வந்து எனேபிள் பண்ணிருப்பாங்க. இல்ல எனக்கு இனி என்பிஎஸ் வேண்டாம், நான் யூபிஎஸ்க்கு ஸ்விட்ச் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சா அவங்க தாராளமாக யூபிஎஸ்க்கு மாத்திக்கலாம். அதுக்கான கால அவகாசம் தான் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பீரியடை பயன்படுத்தி தான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு எம்ப்ளாயீஸ் அவங்களோட பென்ஷன் ஸ்கீமை என்பிஎஸ்ல இருந்து யூபிஎஸ்க்கு மாத்திருக்கிறதா கவர்மெண்ட் அறிக்கை கொடுத்திருக்காங்க. லோக்சபால எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் ஆஃப் பினான்ஸோட இந்திய நிதி அமைச்சகத்தினுடைய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, யூபிஎஸ்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் ஆர்வமா ஸ்விட்ச் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலதான் இந்த முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் யூபிஎஸ்க்கு மாறி இருக்காங்க அப்படிங்கிற நம்பரையும் கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. சரி, யாரெல்லாம் என்பிஎஸ்ல இருந்து யூபிஎஸ்க்கு மாற முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணிருக்கணும், பத்து வருஷமாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க என்பிஎஸ்ல தான் உங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இனிமேல் நான் யூபிஎஸ்க்கு மாத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தாராளமா இதை சேஞ்ச் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணி ரிட்டையர்டான ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களோட என்பிஎஸ் அக்கௌண்ட்டை நீங்க யூபிஎஸ்ஸா மாத்திக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரிட்டையரிஸ் அவங்களோட என்பிஎஸ் அக்கௌண்ட்டை யூபிஎஸ்க்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் இதுல கொடுத்திருக்காங்க. என்பிஎஸ் கம்பேர் பண்ணும்போது யூபிஎஸ்ல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்பிஎஸ்ல உங்களுக்கு ஃபிக்ஸடா இந்த அமௌண்ட் தான் பென்ஷனா கிடைக்கும் அப்படின்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. ஆனா யூபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மாசம் உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபிக்ஸடா தெரிஞ்சிரும். ஸோ இதுதான் கம்பேரிட்டிவ்லி ஒரு பெரிய டிஃபரன்ஸா பார்க்கப்படுது. நிறைய பேர் இந்த ஃபிக்ஸட் இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் யூபிஎஸ் சூஸ் பண்றதையும் நம்ம பார்க்க முடியுது. யூபிஎஸ் பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமா உங்களோட பே ஸ்கேலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன அப்ளிகபிள் ஆகுமோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு மாசம் மாசம் பென்ஷனாக கிடைக்கும். என்பிஎஸ் பொறுத்த வரைக்கும் இதுல ஈக்விட்டி எக்ஸ்போஷர் ஜாஸ்தி. ஸோ நீங்க ஒரு மார்க்கெட்டை பார்த்து பயப்படாத ஒரு நபராக இருந்தா, பங்குச்சந்தையில அடிக்கடி நீங்களே இன்வெஸ்ட் பண்ற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட் மேல உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தது அப்படின்னா என்பிஎஸ் உங்களுக்கு சூட்டபிளான ப்ராடக்டா இருக்கும். ஏன்னா இதுல ஈக்விட்டி எக்ஸ்போஷர் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கம் இதில் டைரக்டாக இருக்கும். மார்க்கெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா உங்களோட கார்பஸ் பயங்கரமாக வளரும். ஒருவேளை மார்க்கெட் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா உங்களோட கார்பஸ் வந்து கீழே விழுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதுதான் என்பிஎஸ்க்கும் யூபிஎஸ்க்கும் இருக்கிற ஒரு முக்கியமான டிஃபரன்ஸாக பார்க்கப்படுது. நீங்கள் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா NPS விசஸ் UPS இதில் உங்களோட சாய்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.